ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் வெல்கம் டு மாட்ரிக் சென்டர் நான் உங்கள் தமிழ் செல்வன் இந்த வீடியோ பத்தி பார்த்தீங்கன்னா எதுக்காக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இந்த வீடியோ இதை பத்தி பார்க்க போறோம்னா அட் பிரசன்ட் கேரளா மான்சூன் பம்பர் வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்கு மழைக்கால பம்பர் அதாவது இந்த அதாவதுல மான்சூன் பம்பரோட ஃபுல் டீடைல்ஸ் அண்ட் தென் டெய்லி டிக்கெட் சொல்றது என்னென்ன பிரைஸ் போயிட்டு இருக்கு இப்ப வந்து பாத்தீங்கன்னா டிக்கெட்ல நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்து ஒன் மந்த் ஆகுது என்ன டேட்ல என்னென்ன என்னென்ன பிரைஸ் வந்து போயிட்டு இருக்கு என்ன டைம்ல வந்து பாத்தீங்கன்னா டிக்கெட் டிரா பண்றாங்க நம்ம ஷாப்ல டூ த்ரீ பீப்புள் அதாவது ரெண்டு பேர் மட்டும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் சோ நம்ம நம்ம டீடைல்ஸ் ஷேர் பண்றது மூலியமாகட்டும் நம்ம தனிவா எக்ஸ்பிளைன் பண்றதாகட்டும் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அழகா எனக்கு வாய்ஸ் மெசேஜ்லயும் வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ்லயும் கால் பண்ணியும் க்ளியரா எக்ஸ்பிளைன் பண்றீங்க எனக்கு ரொம்ப தனிவாசிங்களை சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு பட் நிறைய நிறைய ரெஸ்பான்ஸ் வருது நிறைய மெசேஜஸ் வருது நிறைய கான்ஸ் வருது என்னால பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ரெஸ்பான்ட் பண்ண முடியலை ஸ்டாப்ஸ் எல்லாம் நாங்கள எங்களால பாத்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல எல்லாத்துக்குமே சோ எனக்கு சரி இருந்து ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னன்னா பிளீஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ் அப்படி வாய்ஸ் மெசேஜ் பண்ணு அதாவது டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்க டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணாலும் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்க மேக்சிமம் உங்களால உங்களோட உங்களுக்கான டிக்கெட் எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் சிங்கிள் டிக்கெட்டு செட் டிக்கெட் சிங்கிள் டிக்கெட்னு பாத்தீங்கன்னா டெய்லி டிக்கெட் மினிமம் டூ ஹண்ட்ரட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் செட் டிக்கெட்னா நம்பர் செலெக்ஷன் இருக்கும் சிங்கிள் டிக்கெட் நம்ம செலக்ஷன் இருக்காது கொடுத்துட்டு இருக்கோம் உங்களுக்கு எந்த மாதிரி விதமான டவுட்டா இருந்தாலுமே வாட்ஸ்அப்ல ஹைக் பண்ண வேண்டாம் ஸ்ட்ரைட்டா உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமே ஸ்ட்ரைட்டா நீங்க கேட்டிருக்காங்க நாங்க எந்த உங்களுக்கான டவுட்டா இருந்தாலும் க்ளியர் பண்ணி கொடுத்துருவோம் எந்த விதமான டவுட் இது என்ன நடக்குது எப்படி மிஸ்டேக் என்னென்ன மாதிரி ரெண்டாயிரம்ன்றது எந்த டவுட்டா இருந்தாலுமே இது தாராளமாக வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் இது நீங்க கான்டெக்ட் பண்ணீங்க பர்ச்சேஸ் பண்றதுலாக எல்லாமே பார்த்தீங்கன்னா நாங்கள் அதை கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருவோம் ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் ப்ளீஸ் பிளீஸ் லாக்டா மேக்ஸிமம் காலை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க கால் பண்றது அவாய்ட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் மூலயமா வாய்ஸ் மெசேஜ் மூலியமாக இல்லை டெக்ஸ்ட் மெசேஜ் நம்ம ஷேர் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காண்டாக்ட் பண்ணுங்க ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் நம்ம இந்த டிக்கெட்டோட ஃபுல் டீடெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி டிக்கெட்டோட ஃப்ரண்ட்டு டிக்கெட்டோட பேக் சைடு எல்லா ஃபுல் டீடெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கு அப்படின்ற அட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டீடைல் பார்த்துட்டு வந்தாலும் ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷாப்பு நம்மளோட ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா பம்பர் டிக்கெட்ஸ் டெய்லி டிக்கெட்ஸ் சிங்கிள் டிக்கெட்ஸு செட் டிக்கெட்ஸ் புக் டிக்கெட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவைலபிள் இருக்குது இப்போ நீங்கள் பார்க்குறதுல வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி டிக்கெட்டோட சிங்கிள் டிக்கெட்ஸ் ஒவ்வொரு கலருமே ஒவ்வொரு நாளோட டிக்கெட்டு ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் நம்மட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆல் வீக்லி டிக்கெட்ஸ் அதாவது நீங்கள் கடைக்கு வரீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கான டிக்கெட்டு ஆல்வேஸ் அவைலபிள் இருக்கும் நீங்கள் சிங்கிள் டிக்கெட் ஆகட்டும் செட் டிக்கெட் ஆகட்டும் வந்தீங்கன்னா வாரத்துக்கு ஒருக்கா நீங்கள் கடைக்கு விசிட் பண்ணால் கூட நீங்கள் குறஞ்சது ஒரு ஆறுலேருந்து ஏழு நாள் டிக்கெட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் நம்ம சாப்போட எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சிட்டு பாலக்காடு மெயின் ரோடு பொள்ளாச்சிட்டு பாலக்காடு மெயின் ரோட்டில் பைபாஸ் ரோட்டில் கோபால் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்கு பார்டரு ஆப்போசிட்டில் தமிழ்நாடு வரும் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா கேரளா வரும் லெஃப்ட் சைடு கேரளா வரும் நீங்கள் பொள்ளாச்சிலேருந்து வரும்போது ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் இப்போ நீங்கள் பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா பிஆர் நூற்றி நாலு அதாவது மான்சூன் பம்பரோட சிங்கிள் டிக்கெட்ஸு சிங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நிறைய மல்டிபிள் நம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன் அவைலபிள் இருக்குது ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வீக்லி டிக்கெட்ஸ் அப்படியே என்னென்ன டிக்கெட் இருக்குன்றத பார்த்துலாம் இது வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை காரணி லாட்ரி இது வந்து டிக்கெட்டோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா தான் சிங்கிள் டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் இரநூறு கொடுத்துட்ருக்கோம் கொடுத்துட்ருக்கும் செட்னா வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு சேம் இருக்கும் இது வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை லாட்ரி ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா சமருதி இதோட டிக்கெட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் ஒரு கோடி எல்லா நாளுமே ஒரு கோடி தான் சின்ன சின்ன ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் தேர்ட் ப்ரைஸ் லாஸ்ட் ப்ரைஸ் வரைக்கும் சின்ன சின்ன மாற்றம் இருக்கும் அந்த பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை டிக்கெட் திங்கக்கிழமை டிக்கெட்டோட நேம் வந்து பார்த்திங்கன்னா பாக்கிய இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் டிக்கெட் மினிமம் இரநூறு ரூபாயிலேருந்து கொடுத்துட்டு இருக்கும் செட்டு டிக்கெட் நேம் நீங்கள் நம்பர் செலக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம் சிங்கிள் டிக்கெட் நம்பர் செலக்ஷன் கிடையாது இது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிழமை ஸ்ரீசக்தி லாட்ரி இதுவும் அதேமாதிரி தான் ஒரு கோடி ஐம்பது ரூபாய் இது வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை தனலட்சுமி லாட்ரி இதோட டிக்கெட்டோட ரேட்டும் ஐம்பது ரூபா சிங்கிள் இரநூறுவாயிலேருந்து வாங்கலாம் செட்டு பன்னெண்டு சேம்மு இருக்குது இது வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை கார்னியா லாட்டரி இதுவும் வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட்டோட ரேட்டு ஐம்பது ரூபா ஒரு கோடி இது வெள்ளிக்கிழமை டிக்கெட் ஸ்வர்ண கேரளம் இந்த டிக்கெட்டோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா পুরগোড়ি ஸோ அண்ட் நம்ம கிட்ட வந்து பம்பர் டிக்கெட் செட் கலெக்ஷனும் வந்து நிறைய நம்பர்ஸ் கலெக்ஷன் அவைலபிள் இருக்கு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பம்பர் டிக்கெட்டு செட் கலெக்ஷன் மான்சூன் கலெக்சன் மான்சன் பம்பரோட் அதாவது ரெண்டாயிரத்தி மான்சூன் இருபத்தஞ்சு மான்சன் பம்பர்னு அந்த டிக்கெட்டோட பிக்சர் டிக்கெட்டோட பிக்சர் நீங்கள் வாங்கக்கூடிய டிக்கெட்டில் இதே மாதிரி தான் இருக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்னா நீங்க டிக்கெட்டோட நம்பர்ஸ் இருக்குல்ல நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் எமீ ஒன் த்ரீ ஃபோர் சிக்ஸ் டூ சிக்ஸ் கிடைக்கிறான்னு பாத்தீங்கன்னா ஒன்று இருக்கும் இது மாதிரி மல்டிபிள் நம்பரில் நம்பர்ஸ் மட்டும்தான் சேஞ்சஸ் இருக்கும் ஸோ எல்லா டீட்டெயிலுமே இருக்கும் ஸோ டிக்கெட் என்ன விஷயம் கொடுத்து

கொடுத்துருக்காங்கன்னா பெரிய லெவலில் ஒன்றும் இல்லை டிக்கெட்டோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் இடத்துல கொடுத்துருப்பாங்க எதுக்காகனா ஏஜென்ட் அதாவது கஸ்டமரான இடத்துல கஸ்டமரானவங்க கிட்டுறது எங்களை மாதிரி ஏஜென்ட் ஆகட்டும் ஷாப் கீப்பர் ஆகட்டும் எந்த வகையில ஏமா தரக்கூடாது நம்பர்ல இருந்து வந்து கரெக்ஷனும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக டிக்கெட்ல மல்டிபிள் இடத்துல நம்பர் கொடுத்துருப்பாங்க டாப் காரில் கொடுத்துருக்காங்க அண்ட் தென் சென்டர்ல கொடுத்துருக்காங்க சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங் கொடுத்துருப்பாங்க ஸோ இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு சின்ன விஷயம் சொல்றேன் என்னன்னா சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா எந்த டிக்கெட்லயுமே நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லா இருக்காது எதுக்காக ஃபுல்லா இருக்காதுன்னா இந்த டிக்கெட்டோட ஹாஃப் கட்டிங் மீதி ஹாப்ட் கட்டிங் பார்த்தீங்கன்னா கேரளா கவர்மெண்ட்ல ட்ரெஷரியில சேஃபா இருக்கும் சோ ஃபஸ்ட் ப்ளேஸ்ல விழுந்துருச்சுன்னா டிக்கெட் நீங்க ஹேண்டல் பண்ணி அமௌண்ட் வரக்கு முன்னாடி இந்த டிக்கெட்டையும் இதோட பேலன்ஸோட கட்டிங் டிக்கெட் அதாவது இந்த பேலன்ஸ் இருக்க கட்டிங் டிக்கெட்டையும் வச்சு அவங்க மேட்ச் பண்ணி பார்ப்பாங்க அந்த டிக்கெட்டும் மேட்ச் ஆகுது அப்படின்னு நீங்க கலாச்சாரம் எடுத்துட்டு வந்துடல சொல்றேன் இந்த கட்டிங் டிக்கெட்டும் அங்க இருக்கிற சின்ன கட்டிங் டிக்கெட்டும் மேட்ச் ஆகும் கேரளா கவர்மெண்ட் பாத்தீங்கன்னா நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்கு அந்த மாதிரி எல்லாம் இருக்கு சில டைம் டைம் தான் தாண்டிதான் நமக்கு அமௌண்ட்டே கிடைக்கும் சட்டைன் டைம் சோ இதான் பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பத்து கோடி மான்சூன் பொம்போரோட டிக்கெட்டோட மாடல் பிக்சர் சோ பிரிஸ் அண்ட்ஸ் டிக்கெட்டோட ஃபுல் பிரைஸ் சீரீஸ் பாத்தீங்கன்னா பாத்துட்டு வந்தாலும் பிரைஸ்ல வந்து லாஸ்ட் பிரைஸ் வரைக்கும் எவ்வளவு டோட்டல் அமௌண்ட் வருதுன்னு பாத்துக்கலாம் எம்ஏ எம் பி எம்சி எம்ஜிஎம் அஞ்சு சீரீஸ் அதாவது ஒரே நம்பருக்கு அஞ்சு சீரீஸ் பாத்தீங்கன்னா குடுத்துருப்பாங்க நீங்க வாங்க போய் டிக்கெட் பாத்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் அப்படின்னு நினைச்சுக்கோங்க எக்ஸாம்பிள் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ்னா அதுல எம்ஏ எம் எம் சி எம்டி எம் அஞ்சு அஞ்சு டிக்கெட்ஸ் இருக்கும் ஒரே நம்பர்ல சீரஸ் மாதிரி மாதிரி வரும் டோட்டல் டிக்கெட் எவ்வளவு டிக்கெட் பிரிண்டிங்னா பாத்தீங்கன்னா நாப்பத்தஞ்சு லட்சம் டிக்கெட் பிரிண்ட் பண்றாங்க நீங்க கணக்கு பண்ணி பார்த்துக்கலாம் ஒன்னு அஞ்சு சைவரில் இருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பெருக்கல் அஞ்சு சீரஸ் இப்படி பாத்தீங்கன்னா மொத்தம் பாத்தீங்கன்னா எவ்ளோ டிக்கெட்டா நாப்பத்தஞ்சு லட்ச டிக்கெட் பிரிண்டிங்க எவ்வளவு டிக்கெட் சேல்ஸ் ஆகுதோ அதை கொடுத்து பிரிண்ட் பண்ணுவாங்க டிக்கெட்டோட ரேட் எழுவத்தி அம்பது ரூபாய் டிக்கெட் ஆக்சுவல் பிரைஸ் பாத்தீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா முப்பத்தி ரெண்டு பிசா நீங்க இருபத்தி எட்டு ஜிஎஸ்டியோட வந்து பாத்தீங்கன்னா நீங்க பர்ச்சேஸ் பண்ணுவீங்க சோ பர்ச்சேஸ் பண்ணும்போது டிக்கெட் ரேட்டு இருநூத்தம்பது ரூபா பாத்தீங்கன்னா ஒரு டிக்கெட்டோட குடுக்கல் டேட் கொடுத்துருக்காங்க இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பஸ்ட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு கொடுக்குறாங்கன்னா பத்து கோடி குடுக்குறாங்க கஸ்டமரான நீங்க இருநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தீங்கன்னா டிக்கெட் பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த நாப்பத்தஞ்சு லட்சம் டிக்கெட்ல ஒரு டிக்கெட்டுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறாங்க பாத்தீங்கன்னா அந்த அரிசியா யாராவது வேணாலும் கொடுக்கலாம் நம்ம கையில இருந்து வேணாலும் வாங்கலாம் உங்களுக்காகவும் இருக்கலாம் எந்த கடையில இருந்தாலும் சேல்ஸ் போகலாம் நம்ம கையில எதுவுமே இல்லை அது இருபத்தி மூணு ஏழு மதியம் ரெண்டு அஞ்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா தெரிய வரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிக்கெட் வந்து பாத்தீங்கன்னா வருது பத்து லட்சம் ஒன் வருது இந்த சைடு ஏஜென்ட் கமிஷன் சேலர் கமிஷன் செகண்ட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு வருதுன்னா பத்து லட்ச ரூபாய் வருது பத்து லட்ச ரூபான்னு பாத்தீங்கன்னா எத்தனை டிக்கெட்டுக்கு தராங்கன்னா அஞ்சு டிக்கெட்டுக்கு தராங்க ஒவ்வொரு சீரியல் அதாவது ஏபிசிடிஇஇ சொல்லியிருந்தாங்க அதே மாதிரி வேற வேற சீரியலுக்கு வேற வேற நம்பருக்கு பத்து லட்ச ரூபா தராங்க அஞ்சு பிரைஸ் தராங்க

நீங்க வாங்கக்கூடிய டிக்கெட் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் அப்படின்னா நீங்க ஸ்டார்டிங்ல இருக்கிற ஒன் டூ கன்சிடர் பண்ணவே வேண்டாம் த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ்ன்றது மட்டும் நீங்க பாத்துக்கிட்டா போதும் அதாவது சிலவர் சொல்ல போனா ஸ்டார்டிங்ல ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் ஒன் த்ரீ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் ஒன் ஃபோர் த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நைன் நைன் த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் மாதிரி எல்லா டெக்கெட் பிரைஸ் வரும் சோ அது எவ்வளவு டிக்கெட்டுக்கு வரும்னா பதிமூணாயிரத்தி ஐநூறு டிக்கெட்டுக்கு வரும் சோ ஆறு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் பாத்தீங்கன்னா பிப்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் வருது ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் ப்ரைஸ் என்ன வருதுன்னா ஆயிர ரூபாய் பிரைஸ் ஆயிரம் ரூபாய் பிரைஸ் அப்படிங்க மாதிரி அறுபத்தி நாலாயிரத்தி எட்நூறு ஸோ ஐயாயிரத்துலேருந்து கடைசி ப்ரைஸ் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் ஃபோர் டிஜிட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்தாலே போதும் ஃபுல் டிஜிட் வர வேண்டிய தேவையில்லை ஆயிரம் ரூபாய் பிரைஸ்ன்னு பாத்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரத்தி எட்நூறு அறுபத்தி நாலாயிரத்தி எட்நூறு டிக்கெட்டு வந்து பாத்தீங்கன்னா வருது ஸோ அதோட டோட்டல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு கோடி நாற்பத்தெட்டு லட்சம் ஸோ அடுத்த செவன்த் ப்ரைஸ் அதாவது செவன்த் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐநூறு ரூபாய் ப்ரைஸ் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி நானூறு டிக்கெட்டுக்கு ஸோ அஞ்சு மணி அறுபத்தி லட்சம் பாத்தீங்கன்னா டோட்டல் பிரைஸ் அமௌண்ட் எட்டாவது பிரைஸ் பாத்தீங்கன்னா எழுபத்தொம்பது ரூபா பிரைஸ் எழுபத்தொம்ப டிக்கெட்டுக்கு இருபத்தொம்பது ரூபா பிரைஸ் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறு டிக்கெட்டு டிக்கெட்டுன்னா பிரைஸ் அமௌண்ட் வருது ஸோ மூணு நாற்பத்தி நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு சம்திங் டோட்டல் ப்ரைஸ் அமௌண்ட் வருது ஸோ இவங்க பாத்தீங்கன்னா கன்சரேஷன் ப்ரைஸ் ஒரு லட்சம் ரூபா பாத்தீங்கன்னா நாலு டிவிட்டு ஸ்டார்டிங்லேயே சொல்லிருப்பேன் ஒரே நம்பர் அஞ்சு சிவன் பாத்தீங்கன்னா வரும் ஸோ அஞ்சு சிவசுல ஒரு டிக்கெட்டு மூலம் பாத்தீங்கன்னா பத்து கோடி வரும்னு சொன்னேன் சோ அதே நம்பர்ல மினி நாலு சீரிஸ் இருக்கும் அந்த நாலு சீரீஸ்க்கு பாத்தீங்கன்னா ஆறுகள் பைசா பாத்தீங்கன்னா ஒரு ஒரு டிக்கெட்டுக்கு ஒரு லட்சம் சோ நாலு லட்சம் அதோட ஏஜெண்ட்டுக்கு அந்த சைடுக்கு டென் பெர்சென்ட் ஏஜென்ட் கமிஷன் வரும் சோ அதனு பாத்தீங்கன்னா டோட்டல் பைசு பாத்தீங்கன்னா எவ்வளவு வருதுன்னா மூணு லட்சத்தி இருபத்தி ஐம்பதாயிரத்தி நானூறு டிக்கெட் வந்து பாத்தீங்கன்னா டோட்டல் டிக்கெட் பிரைஸ் டிக்கெட் வருது டோட்டல் பிரைஸ் அமௌண்ட் அதாவது இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மான்சூன் பி ஆர் நூத்தி நாலு குழுக்கெல்லாம் எவ்வளவு பிரைஸ் அமௌண்ட் டோட்டலாக வருதுன்னா முப்பத்தி மூணு கோடியும் இருபத்தெட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் டோட்டல் பிரைஸ் அமௌண்ட்டா வந்து பாத்தீங்கன்னா வருது ஸோ இதான் டிக்கெட்டோட ஃபுல் பிரைஸ் டீடைல்ஸ் ஃபுல் பிரைஸ் ஸ்ட்ரக்சர் உங்களுக்கு நான் கிளியரா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு எந்த விதமா டவுட்டா இருந்தாலுமே தாராளமா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வாய்ஸ் மெசேஜ் பண்ணலாம் டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணலாம் எப்படி பர்ச்சேஸ் பண்றது டெய்லி டிக்கெட்ஸ் ஆகட்டும் பம்பர் டிக்கெட்ஸ் ஆகட்டும் செட்டி டிக்கெட் ஆகட்டும் சிங்கிள் டிக்கெட்ல எந்த மாதிரி டிக்கெட் பர்ச்சேஸ் பண்ணுங்களா இருந்தாலும் ஃபுல் டீடெயில் சொந்த பம்பர் டிக்கெட்ஸ் செட் டிக்கெட்ஸ் சிங்கிள் டிக்கெட்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு தரமா செலக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம் டெய்லி டிக்கெட்ல செட் நீங்க செலக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம் சிங்கிள் டிக்கெட் பாத்தீங்கன்னா மினிமம் பேமெண்ட் டூ ஹண்ட்ரட் வந்து செலக்ஷன் கிடையாது பம்பர் டிக்கெட்டை பொறுத்தவரைக்கும் நீங்க செட் டிக்கெட்டு சிங்கிள் டிக்கெட்டு புக் டிக்கெட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா நம்பர் செலக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம் சோ என் சைட்ல நான் இன்னொரு ப்ராமிஸ் பாத்தீங்கன்னா கொடுக்கறேன்னா டிக்கெட் பம்பர் டிக்கெட்டை பொறுத்தவரைக்கும் நான் வந்து பாத்தீங்கன்னா உங்க கையில சேஃபா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற டிக்கெட் உங்கள் கைக்கு சேஃபாக வந்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா எங்களோட பொறுப்பு மாலிதில் அட்ரெஸ் சென்டரோட பொறுப்பு ஸோ வந்து நான் கிளியரா எல்லாமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் க்ளியராக எக்ஸ்ப்ளைன் பண்ணியிருக்கேன் நான் உங்களுக்கு எந்த விதம் டிமாண்ட் டவுட் இருந்தாலுமே இந்த நீங்கள் வாட்ஸ்அப்ல பிங் பண்ணுங்க வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்க டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள் கண்டிப்பாக நான் ரிப்ளை வந்து பார்த்தீங்கன்னா தரேன் ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா மணின்ற விஷயம் ரொம்ப லைஃப்ல இம்பார்ட்டன்ட்னாலும் மணின்றத தாண்டி நம்ம ஹெல்த் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு சோ பாத்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி தேர்ட்டி பிளஸ் ஏஜ் பீப்பிள்ஸ் பாத்தீங்கன்னா எப்பயுமே சுகர் லெவல் பிபி லெவலா கொஞ்சம் மந்த்லி ஒன்ஸ் இல்ல டூ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கங்க சோ அதுக்கு அதுல ஏதாவது இஷ்யூஸ் இருந்தா ப்ராப்பரா இந்த பிள்ளை மெடிசன்ஸ் எடுத்துக்கங்க சோ வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த் தான் ரொம்ப இம்பார்ட்டன் இப்ப சின்ன சின்ன ஏஜ்ல இருக்கவங்களுக்கே நிறைய பெரிய பெரிய ப்ராப்ளம் வருது சின்ன சின்ன பசங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து பாத்தீங்கன்னா இப்போ சகசமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாக்குறோம் ரீசென்டா வீடியோஸ்லாம் எல்லாம் அந்த மாதிரி விஷயம் நடக்குது சோ ஹெல்த் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாத்துக்கோங்க இதுல ஜஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டைம் பாஸ் தான் ஜஸ்ட் ஒரு இப்போ பாத்தீங்கன்னா ஒரு செட் நம்ம ஐம்பது ரூபா டிக்கெட் பண்ணுறது சேமிங் ஒரு செட் வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமர் வாங்குறாங்கன்னா டெய்லி வாங்க வாங்க சோ மூன்றரைக்கும் ஒரு டைம் பாஸ் அதாவது ரிசல்ட் என்ன நம்பர் வருது அந்த நம்பர் பாத்தீங்கன்னா இந்த நம்பர் இருக்கு நம்ம வாங்க இருக்கா ஒரு என்ர்டைன்மெண்ட்டா பாக்குறாங்க அது மாதிரி ஜஸ்ட் ஒரு என்ஜாய்மென்ட் பாத்தீங்கன்னா இந்த பர்ச்சேஸ் பண்ணுங்க அளவு அடிஷன் எல்லாம் வேண்டாம் என்னோட கைண்ட் அட்வைஸ் அவ்வளவுதான் சோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் ஏதாவது டவுட் இருந்தா தாராளமா நீங்க கேக்கலாம் ரயில்வே டிக்கெட் செட் டிக்கெட்ஸ் பம்பா டிக்கெட்ஸ் எல்லாமே நமக்கு அவைலபிள் இருக்குதான் சொல்லுங்க சொல்ல வந்த விஷயத்த எல்லாத்தையுமே கிளியரா சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்